துல்லியமான பலன்கள் சொல்றதுல ரொம்ப கஷ்டம். 4/6/96 21 PM. லக்கண சந்தியில விழுந்தா ஜாதகம் வந்து கணிக்கிறது ரொம்ப கஷ்டம். சொல்லக்கூடிய பலன்கள் ரொம்ப வித்தியாசமா இருக்கும். பலன்கள் மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஓகேவா? உங்களுக்கு வந்து மகர லக்னம் தான் விழுது. இப்போ 0 டிகிரியில இருந்தாலும் அநேகமா மகர லக்னமா இருக்காது, தனுசு லக்னமா இருக்கும். லக்னத்துல குருவும் சந்திரனும் சேர்ந்துருக்கு. பௌர்ணமி பக்கத்துல தான் பிறந்திருக்கீங்க. ஓகே, இது ரெண்டுமே அருமையான அமைப்பு. லக்னத்துல வந்து ரெண்டு சுப கிரகங்கள் ஒரே நேரத்துல ஒரே இடத்துல அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சுங்கிற அமைப்புல உங்க ஜாதகத்துல வந்து அமையும். ஓகேவா? அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தம் நஞ்சு, அந்த கான்செப்ட்ல உங்க ஜாதகம் வந்து விழுகும். சூரியன் சுக்கிரன் வந்து சுக்கிரன் வக்ரமாகி சூரியனோட சேர்ந்து கிட்டத்தட்ட 8 டிகிரி உள்ள அஸ்தமனமாயிருக்கு. திருமணம் வந்து தள்ளி தான் கிடைக்கும். எப்படிப்பட்ட மனைவி அமையும் மனைவின்னு கேட்டீங்களா? மனைவி அமையிறது லேட் ஆகும். தற்போது ராகு தசை நடக்குது. ராகு தசையில சனி புத்தி போயிட்டு இருக்கு. தற்போது ராகு தசையில சனி புத்தி போயிட்டு இருக்கு. ராகு தசையில சனி புத்தி. ராகு தசை சனி புத்தி நல்ல பலன்களை செய்யாது. 2026 வரைக்கும் ஒரு நல்ல பலன்கள் கிடையாது. அடுத்து புதன் புத்தி. ராகு தசையில புதன் புத்தி. ராகு தசையில புதன் புத்தி நல்ல பலன்கள் கிடையாது. எல்லாம் சஷ்டாஷ்டகமா வருதே, ஒரு எல்லாம் நெகட்டிவா இருக்கே. கேது புத்தி. ராகு தசையில கேது புத்தி. கேது புத்தி ராகு தசையில கேது புத்தி. கேது புத்தியில தான் உங்களுக்கு கல்யாணம் ஆகும். 28 ஆகும். 2028 செப்டம்பர் மாசம். எப்படிப்பட்ட மனைவி பார்க்க எப்படி இருப்பா? இன்னும் 3 வருஷம் வெயிட் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு மனைவி பார்க்கறதுக்கான அமைப்பு இருக்கு. பார்ப்பீங்க. மனைவி நல்ல மனைவியா அமையும். ஆனா மனைவி கல்யாணம் ஆகுறது இன்னும் 2-3 வருஷம் ஆகும். 3 வருஷத்துக்கு பிறகுதான் உங்களுக்கு திருமணம் ஆகும். ஓகேவா? வாழ்த்துக்கள், நன்றாக இருப்பீர்கள்.